இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாத பலன்கள்.
Mithunam,
மிதுன ராசிக்கு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் செவ்வாய் இருக்கிறார், பன்னெண்டாம் பாவத்தில் குரு, பத்தாவது பாவத்தில் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கின்றது. இந்த ஐந்து கிரகத்தில் சேர்க்கை இருக்கும் பொழுது கர்மத்தில் பிரச்சனையும் மாறும் என்று சொல்றாங்க. அதாவது மாற்றங்கள் ஏற்படும். அதாவது நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலை விடுவீங்க, அல்லது அதில் அலைச்சல் இருக்கும், இன்னொரு தொழிலை செய்யலாம் என்று நினைப்பீர்கள். வருமானம் வரும், அலைச்சலுடன் வரும், ரொம்ப கடுமையான நேரம் என்று சொல்லலாம். பாருங்கள், ஆகாயத்திலே சூரியன் கடுமையாக இருக்கும். இந்த நேரம் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். பன்னெண்டாம் பாவத்தில் குரு இருக்கும் பொழுது நாம் எடுத்துக்கொள்கிற உணவும் வெயிலில் நடக்கும் பொழுதெல்லாம் தண்ணி எடுத்துகிட்டு போகணும், அல்லது ஹெல்த் ப்ராப்ளம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் பத்தாம் பாவத்தில் இருக்கின்ற சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிற கிரகத்தையும் பார்க்கும், குருவையும் பார்க்கும், மூன்றாவது பார்வை. அதனால் வயிற்று சம்பந்தமான நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் என்ன செய்யணும்? தண்ணீர் அதிகம் வெளியே போகும்போது வெளியில் காரில் போனால் பரவாயில்ல, அல்லது நடந்து போகிறவங்க எல்லோரும் நல்லா தண்ணியை குடிச்சிட்டு வீட்டிலேருந்து வெளியே போங்க. ரொம்ப வெயிலெல்லாம் சுத்தாதீங்க. வியாபாரிகளுக்கு சுமாரான காலம், பணம் வருமானம் வரும், ஆனால் செலவுகள் அதுக்கு சரி சமானமாகவே இருக்கும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் இடம் மாற்றல், இங்கேருந்து வெளியே இடத்துக்கு போக அனுப்பிச்சிடுவாங்க, அல்லது பதவியை இன்னொரு ஊருக்கோ ஒரு மாநிலத்துக்கோ மாற வேண்டிய கட்டாயங்கள் எல்லாம் ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, கடுமையாக உழைக்க வேண்டிய காலம், பணம் சுமாராக வரும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு ரொம்ப கடுமையான மாதம் என்று சொல்லுவேன். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கு. ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. வீட்டில் இருக்கின்ற எல்லா தாய்களுக்கும் சுமாரான காலம் என்று சொல்லலாம். அலைச்சல்கள் கம்மியாக இருக்கும். ஸ்பைசி ஃபுட்டு கம்மியாக சாப்பிடுங்க. ரொம்ப மிளகா வறுத்தல் கிருத்தல் எல்லாம் இந்த காலத்தில் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் வயசானவர் வீட்டில் இருக்கீங்க என்றால் மோர் தயிர் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும், அல்லது வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பத்தாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். பத்தாவது பாவத்தில் சனி சூரியன் எல்லாம் சேர்க்கை இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு வேலை, தினமும் சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட வேண்டும், ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். அதுக்கப்புறம் உங்கள் ஏரியாவில் ஆலமரம் இருந்தால் ஆலமரத்துக்கு தண்ணீர் விட்டுட்டு வாங்க. இல்லை அப்படின்னா அரச மரத்துக்கு தண்ணீரை விட்டுட்டு வாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரக ஆலயம் சென்று அங்கு தீபம் ஏற்றி பகவானை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த மாதிரி பிரார்த்தனை செய்தால் இந்த மாதத்தில் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.